Joint Parliamentary Committee Waqf Amendment Bill examine பண்ணுறதுக்கோசரம் எல்லார்கிட்ட இருந்தும், இந்திய மக்கள்கிட்ட இருந்து சஜஷன்ஸ் கேட்டிருந்துச்சு. அரசுக்கு ஃபீட்பேக் அனுப்ப கோரியிருந்தது. இஸ்லாமிய அமைப்புகள் அதிகாரம் பொருந்தியவையாக இருந்ததால் அதிக அளவில் அனுப்பி வைத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நல்ல உணர்வாளர்கள் இஸ்லாமியர்கள், அவர்கிட்ட இருந்தாவது நாம் படிக்க வேண்டாமா? கட்டுப்பட்டு நடக்கிறாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே மிச்சம் இருக்காது. பிரிந்து நின்றால் பிச்சை தான் எடுக்கணும். அப்போது எத்தனை பேர் மனசாட்சியோட சொல்லுங்க, எவ்வளோ பேர் அந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் எதுக்கு வருது, ஏன் நம்ம வந்து இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க, இவ்வளோ நாள் ஏன் வெயிட் பண்ணினாங்க, அதில் என்ன நம்ம எழுதணும், என்ன ஏதாவது புரிஞ்சிருக்கா ஹிந்து மக்களுக்கு? எனக்கு புரியல. நான் அனுப்பிட்டேன், ஆனால் நீங்கள் நேரத்தை அனுப்புனீங்களான்னு எனக்கு தெரியல. அங்கே நிறைய பேர் அனுப்பியிருந்தா நமக்கு நம்பர் கூடியிருக்கோம்ல. யோசிங்க.